சபாஷ். ஏய்,
நான் அது உணர்த்த வண்ணா வந்தடைந்து விட்டேன்.
இமாச்சலம்
ஒரு மனதாக இதை இடத்தில் தான் அந்த ஈசன் கோரி தவத்திரமா
போகிறேன். ஆனால்
பூஜைக்கு தேவையான பொருட்கள் அத்தனை வரவில்லையே. சீக்கிரம் எடுத்துக்கொண்டு வா, சீக்கிரம் போட போலாம்.
சபாஷ்,
அரிய பெண்கள் வரங்களை பெற வேண்டும் என்றால் இதே இடத்தில்,
அமர்ந்து வரங்களை பெறுகிறேன்.
ஆனால் காணவில்லை அவனை காவலனை. இதே இடத்தில் தான் வரங்களை பெற வேண்டும். எப்படியாவது வரங்களை பெற்று
வேண்டிய வரங்களை பெற்று நான்
எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருளை எப்படி நான் காட்டுவேன் காட்டுவேன். ஆ. எல்லா உயிர்களிலும், எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருளை எப்படி நான் காட்டுவேன் காட்டுவேன். ஆ. வல்லவர் அநேகரும் மாண்டனர் அவர்கள் மகிமையறியாமலி மகிமையறியாமலி வாழ்கிறோம் மண் மேலே. எல்லா உயிர்களிலும், எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருளை எப்படி நான் காட்டுவேன் காட்டுவேன். ஆ.
அங்கங்கனது தங்கி விளங்கிடும் ஆதி பரம்பொருளை, அங்கங்கனது தங்கி விளங்கிடும் ஆதி பரம்பொருளை, அடியவர் முடியது காண தெரியா அந்த திருவருளை. எல்லா உயிர்களிலும் எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருளை எப்படி நான் காட்டுவேன் காட்டுவேன். ஆ.
ஜம்புலிங்கமே ஜடாதரா ஜோதிலிங்கமே ஐயோ ஐயோ.
ஜம்புலிங்கமே ஜடாதரா ஜோதிலிங்கமே அரோகரா.
ஜம்புலிங்கமே ஜடாதரா ஜோதிலிங்கமே ஐயோ ஐயோ. சதா சிவா சதா சிவா எடுத்துக்கணும் வந்து
ஏய், என்னடா இது? ஏண்டா என்ன கையில எரு கோட்டை மாதிரி இருக்கிறது கோட்டை?
கொல்லிமலை சித்தர் எனது சிசியன் கோமண சித்தர் குடுவே நம்சிருக்காரம்.
ஏய்,
ஓம் கிரீம் அமாம் சோப்பு
அம்மாவு
அரிசி கற்பூர பாடினியா
ஏய் வாங்க,
இப்போ எங்க வந்திருக்கிறோம்?
மாம்பட்டு கூத்தாட வந்திருக்கிறோம்.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
ஐயோ அவர் அன்னதானம் போடுறாரு, சாப்பிடுறா. அவர் அன்னதானம் போடுறாரு.
ஏய்,
பச்சைம்மா கோயில மும்மணியில அன்னதானம் போட இலைய எடுக்கிற ஐயா போடுங்க ஐயா.
கேட்டு வர்றாங்க மாட்டேன். ஏய், என்ன இவரு யாரு?
ஏய் அவனை தெரியல, மோசமான ஆள், காட்டுல இருந்து வந்துக்கிறான்.
தெரியலையே. ஐயோ, எந்த காட்டா?
வச்சுக்கிறான் பாரு AK-47. அதுல அணுகண்டு.
ஏ சரி போகட்டும். ஒரு மனதாக இதே இடத்தில் தான்
வரங்களை பெற வேண்டும்.
அட கம்மனேரு, மாலைக்கு பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
என்ன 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 கஷ்டம்?
ஊரு ஊரா மாரியாத்தான் திருடுறா.
ஏய், அவனுக்கு வேற வேலை இல்ல.
என் வாயில பீ வராது.
அடிக்கிற அடி வரப்போது இப்போ மணி.
மாரியம்மன் திருவிழா பாத்தியா மாலைய?
கோலாகலமாக நடக்கிறது.
அம்மா எவ்வளவு ஒரு அழகா ஜெகதோதியா அமர்ந்திருக்கிறா.
ஆமாண்டா.
மாலை எங்கேயுமே கிடைக்கல,
ஏய், மாலை வாங்குவது உன்னிடம் 500 ரூபாய் பணம் கொடுத்தனேன்.
ஈஞ்சு போச்சு. நீ கொடுத்த 500 ரூபாய் 500 ரூபாய்.
ஏய், ஏன் செய்த?
இருந்து வந்த வாசிக்கு போனேன் மாலை வாங்க.
ஏன் திண்டிவனம் பொறுத்தனே?
இஞ்சி வேணாம் வேணாம், வெறும் கல்லாக்கி தேவைத்தான் அங்க.
ஏன் ஆரணி பொறுத்தனே? ஏன் அங்க கொடியாலம் பொறுத்தனே? மாலை நல்லா இருக்குமே.
கொடியால போனா ரஜினி முறை வச்சு தான் விற்கிறது. நீயாவது 1 லிட்டர் பால்ல 3 லிட்டர் தண்ணி கலக்குறான் பாரு.
மாலை எங்கேயுமே கிடைக்கலங்க.
சரி, இந்த மாலை எங்குதான் கிடைத்தது?
பொணத்து மேல இருந்து எடுத்தாந்துக்கிற ஒரு மாலை.
ஐயோ, ஏய், ஆண்டவனை பார்ப்பது பிணமாலையா?
மட மட மடன்னு பூஜ்ஜியம் முடி, இல்லைன்னா செத்து போனவன் வந்து வாங்கி மூடுவான்.
ஏய், செத்து போன வந்து எப்படி மாலை வாங்குவான்?
வரமாட்டானா?
எப்படி வருவான்?
செத்து போனவன் வராதோ அவனுக்கு 16 30 திவசம் நினைவு நாள். எவன் தாத்தாரத கும்பிடுற
ஞாபகம்,
ஞாபகம்.
ஞாபகம்
எப்பொழுதும் அவன் மீது ஞாபகம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஞாபகம்.
ஆமாடா.
போடு மாலையை போடு சீக்கிரம். ஏய், சீக்கிரம் கற்பனை ஏத்து சீக்கிரம்.
சீக்கிரம் ஏத்தி ஏத்தி சீக்கிரம் ஏத்தி ஆண்டவனை பார்க்க வேண்டும், வரங்களை பெற வேண்டும். சீக்கிரம்.
மூத்திரம் பேசிப்ப.
ஏத்தா சீக்கிரம். ஏ சீக்கிரம் ஏத்து.
அம்மா மாரியாத்தா தாயே, நாங்க அறியாத பசங்க தெரியாத வந்துட்டோம். இவன் இருப்பானா கூடுவானா?
ஏய், என்ன பேசுற?
வரங்களை பெற்றவுடன் அந்த தேவர்கள் இருப்பார்களா? சிரிக்காதரா சீத பேதி வாயா பிள்ளையாரு தாயே, மாரியாத்தா அப்பா.
ஏய், என்ன மாறி மாறி பேசுற? என்ன பேசுறே?
பிள்ளையாருக்கு மாரியாத்தா என்ன ஓனாம் தாய், அதான் பிள்ளையார் தாயே.
சும்மா சொல்லக்கூடாது. உன் அறிவுத்திறனை பாராட்டுகிறேன். உன் அறிவுத்திறனை பாராட்டுகிறேன்.
இங்க ஆட்டாத, காலையில வேன்ல போக சொல்ல ஆட்டு.
ஏத்த சீக்கிரம். ஏய், ஏத்த சீக்கிரம்.
ஓம் நமச்சிவாய.
ஏய்,
எவனோ நம்மளுக்கு செஞ்சு வச்சுக்கிறான்.
வணங்க. எதை செஞ்சாலும் சுத்தபத்தமா செய்யணும். சுத்தபத்தமா செய்யணும் சீக்கிரம்.
சாமி இல்லைன்னா கண்ணை கொத்தும்.
டேய் டேய் டேய், அதே என்ன நினைக்கிற? டேய் டேய், என்னடா பண்ண பாவிய? எல்லாத்தையும் நினைச்சிருக்க. ஏத்த சீக்கிரம். சீக்கிரம்.
நமச்சிவாய நமச்சிவாய
ஓம் நம சிவாயம்.
நமச்சிவாயம் நமச்சிவாயம் காற்றும் நமச்சிவாயம் கடலும் நமச்சிவாயம் நம ஓம் நமச்சிவாய.
தேங்காய் ஓடி.
என்னடா இது? தேங்காய் ஓட்டுறா?
இந்த பொட்டை தச்சு மட்டை தேங்காவை யாருப்பா ஓட்டுப்பான்? ஆறுக்கு ஆரம்பம் முன்னா
யாரா வாங்குதுக்கா? யார் வாங்குது இந்த தேங்காய்? எப்படி உடைக்கிறது?
வாத்தியார் ஆவணவாடி வாத்தியார்
பாத்தியாடா
வடமலை
அவ்வளவு பயம் இருக்கிற உனக்கு.
என்ன
வடமலையாச்சு, கை கட்ட தேவையில்ல.
உள்ளதான் பேசுவாரு, வெளியே வந்தா
தேங்காய் உரியா சீக்கிரம்.
ஆபத்துக்கு பாவம் இல்லைங்க.
உரி. உரிமையாடா போட்ட பாவி, உரிமையாடா போட்டா எப்படி உடைக்க தெரியல?
அது தானா. மூணு கண்ணு, மூணு கண்ணு தேங்காய், அதுல நெஞ்ச நீரப்பு. ஓம் நமச்சிவாய்.
ஏய், என்னடா செய்யற?
எப்போ போறோம் மலைக்கு,
இப்போ போறோம் மலைக்கு,
எப்போ போறோம் மலைக்கு?
இப்போ போறோம் மலைக்கு.
சாமியப்பா சாப்பிட்டியாப்பா, மீன் குழம்பா
ஐயப்பா ஆமாம்பா ஆமாம்பா
சாம்பாரப்பா அவரக்காவா கோசு கூட்டா உழைப்பி சாப்பிட்டியா?
ஆமாம்பா.
தேங்காய் எப்படி உடைக்கிறது?
எப்போ நாம போறோம்
காலையில நாம போறோம்.
காயில நம்ம போறோம்.
என்னடா உடைப்ப தேங்காயா?
சாமி வந்து கேக்குதா?
டேய், நீ என்னென்ன சரி அத்தனை பார்த்து கொண்டே இருக்காவா?
தானே ரெண்டா ஓட்டு.
அவளுக்கு 1000 கண்ணு.
1000 கண்ணு.
எங்க குரு சாமி
நல்ல குரு சாமி.
ஒரு சிம்மாசனத்தை வரங்களை பெற வேண்டும்.
பையன் நான் கோழி ஓடுற மாதிரி
என்னடா இது?
சும்மா ஓ இத தெரியல.
என்ன இது? தெரியலையா?
அட இதாங்க எனக்கே தெரியல.
ஏய் நாரிக்காங்க
போராட்டிக்கிறேன்.
உட்காருங்க. ஆமா வாயா.
அமருங்கள் ஐயா.
அமரவாயா.
தேவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள்.
ஆமாண்டா.
ஆகையால் துரியோதனா,
டேய்,
ஆகையாலே உன் தவத்தை கெடுக்க வருவார்கள்.
ஆமாண்டா,
ஆகையால் உன் தவம் கெடுக்காத வண்ணம் நான் உள்ளே சென்று எங்கன்னா மந்திரிக்க தெரியல.
சுத்தி சுத்தி காவல் புரிய வேண்டும். ஓம் நமச்சிவாய நமக.
நீங்க தவத்தில் அமருங்க, நான் உனக்கு காவல் செய்வதாக உள்ளே சென்று டீ குடிச்சிட்டு படுத்துக்கிறேன்.
காவலா? என்ன ஆடை இது?
ஆ, இது பேர் தான் பாலு வாடை.
என்னடா ஆடை இது? பாவாடை பாவாடை.
பாலு வாடை.
ஏய் பாவாடை.
போல.
மயிலு மயிலு பசிக்கிற சர்வ சாக்கிர.
போடா.
ஓம் நம.